வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள், எனது அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சிரிப்பாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆ அந்த நோன்பு வரப்போகுது, நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்னு செய்யலாம். எந்த விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வீட்டுகளாக அடி உத அநியாயங்கள், சம்பளம் கொடுக்காம ஏதாவது செஞ்ச இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இலங்கையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் டென்சில் கொப்பே கடுவ மாவட்ட பத்திரமுள்ள கொழும்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் டென்சில் கொப்பே கடுவ மாவட்ட பத்திரமுள்ள கொழும்பு போய் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அந்த பேப்பர் இங்கே வந்த பிற்பாடு அதுக்கு உண்டான வேலைகள் உங்களுக்கு செய்யலாம். எம்பசிக்கு போகலாம், எம்பசியில் போயிட்டு பேசலாம். அந்த பேப்பர் இருந்தால் அவங்களுக்கும் லேசாக இருக்கும், உங்களுக்கும் லேசாக இருக்கும். எந்த விதமான கம்ப்ளைண்ட் பண்ணாமல் ஓடிக்கிட்டி போயிடாதீங்க, வீட்டை விட்டு பாஞ்சிடாதீங்க. கடைசியில் சொல்ல வேணாம் அக்கா அப்படித்தான் அப்படித்தான் நான் பாஞ்சிட்டேன், பாஞ்சி வந்து வந்தும் பேசாதீங்க என்னோட. பாஞ்சி வரவங்களுக்கு, பாஞ்சி வீட்டை விட்டு பாஞ்சி போகிறவங்களுக்கு நான் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன், எனக்கு வரவும் வேணாம். அதே மாதிரி இவ்வளவு காலகட்டத்தில், இத்தனை வருட காலகட்டத்தில் வந்து எங்களுக்கு லீவ் சேலரி, அதாவது போனஸ்ன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க, போனஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. நூற்றில் எண்பத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதத்துக்கு வந்து போனஸ் காசு பணம் கிடைக்கிறதே இல்லை. அப்படியே க கூப்பிட்டு கேட்டாலும் ஏஜென்சிக்கு கே கொடு கேட்டாலும் அந்த மேடம் கொடுக்குறதுன்னு சொல்லி சொன்னாலும் ஏஜென்சிக்காரவங்கக்கிட்ட அந்த மேடம் கால் பண்ணி பேசும்போது எத்தனையோ ஏஜென்சிக்காரவங்க சொல்லியிருக்காங்கனாலும் அது கொடுக்குறது இல்லை, அது பிலிப்பினிகளுக்கு மட்டும்தான் மேடம் கொடுக்குறது, ஸ்ரீலங்காவுக்கு கொடுக்குறது இல்லை. அது ஏன் அப்படி சொல்கிறதுன்னு சொன்னால் அப்போ தானே இன்னொரு ஸ்ரீலங்கா வாங்க அனுப்பலாம் அப்படின்னு. அப்போ இந்த இருபத்தஞ்சாவது ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அந்த போயிடுச்சு, அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு. இப்போ இப்போ வந்து புது புதுல புதுசாக வர அனைவருமே க்கு லீவ் சேலரி கட்டாயம் ரெண்டு வருஷம் காசு கொடுக்கணும். அதே மாதிரி எக்ரிமெண்ட்டு எம்பசியில் இருக்கணும். அதே மாதிரி எம்பசி வந்து கட்டாயப்படுத்தணும் ஏஜென்சிக்கும் அதை வாங்கி கொடுக்குறதுக்கு. அதை சொல்ல இருக்கணும், அதை அதை சொல் அதை சொல்லணும் எம்ப்ளாயர்கிட்ட, அதாவது எஜமான்கிட்ட வந்து இவங்க இரண்டு வருட காலம் போகும்போது இவங்களுக்கு ரெண்டு வருஷ காசு போனஸ் காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு இப்போ கூறப்படுகின்றது இப்போ கூறப்படுகின்றது. ஆகையால் எல்லாருமே இப்போ சாதாரணமாக நீங்கள் இரண்டு வருட காலம் இப்போ இப்போ முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோமே, இப்போ முடிஞ்சிக்கிட்டு வருதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து எம்பசிக்கு போய் இரண்டு வருட காலம் ரினியூவல் பண்ணுறீங்க தானே. இப்போ இன்னொருக்கா சும்மா அக்காமா அடிப்பாங்க தானே, அந்த அக்காமா அடிக்கக்குள்ளே நீங்கள் மறுக எம்பசிக்கு போய் உங்களோட பாஸ்போர்ட்டை காட்டி உங்களோட எக்ரிமெண்ட் புதுப்பிச்சு உங்களோட எக்ரிமெண்ட் புதுப்பிச்சு உங்களோட பீரோ கட்டிட்டு எக்ரிமெண்ட்டை புதுப்பிச்சுட்டு அவங்கக்கிட்ட அந்த எக்ரிமெண்ட் பேப்பரு எம்பசி மூலமாக நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இப்போ இருக்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு இது கிடைச்சது. அந்த லீவ் சேலரியை உங்களுக்கு எப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னால், இப்போதைக்கு அது வந்து எம்பசியால் ஏஜென்சிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏஜென்சி கட்டாயம் உங்களை வீட்டுகளுக்கு வேலைக்கு போடும்போது, இவங்க போகும்போது இரண்டு வருட காலம் கட்டாயம் இரண்டு வருட காலம் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மாற்றி இப்போதைக்கு யாராவது நீங்கள் இரண்டு வருட காலம் முடிஞ்சிட்டு அதே வீட்டில் நீங்கள் இருக்க போகிறீங்களா அப்படின்றா, அதே மாதிரிக்கு நீங்கள் போயிட்டு எக்ரிமெண்ட் அடிங்க. எக்ரிமெண்ட் இரண்டு வருஷ காலத்துக்கு புதுப்பிக்கணும். எல்லாருமே அப்படித்தான். அதுக்கு பிற்பாடு உங்களுடைய பீரோ கட்டிட்டு புதுப்பிச்சுட்டு நீங்கள் எக்ரிமெண்ட் பேப்பர்ஸை நீங்கள் கையில் வாங்கிட்டு வரலாம். உங்களுக்கு இப்போ எக்ரிமெண்ட் பேப்பர் கொடுக்கப்படும். இலங்கையிலையும் இப்போ எக்ரிமெண்ட் பேப்பர் கையில் கொடுக்கப்படுகின்றது. ஆகையால் இதில் வந்து தயவு செய்து புதியதாக வந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த சகோதரிமார்கள் யாராவது புதியதாக வந்தால் உங்களுடைய க கைகளில் எக்ரிமெண்ட் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அதில் எழுதப்பட்டிருக்கின்றது உங்களுக்கு கட்டாயம் அந்த போனஸ் காசுகளை கொடுப்பதற்கு. அதே மாதிரிக்கு உங்களுக்கு எதுவாக பிரச்சனைகள் ஏதாவது அடி உத இல்லாட்டி செக்ஸ் டோர்ச்சரு என்னமாவது பிரச்சனைகள் இருந்தால் கட்டாயம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் டென்சில் கொபே கடுவ மாவத்தை பத்தரமுள்ள கொழும்புல போய் நீங்கள் கட்டாயம் கம்ப்ளைண்ட் பண்ணணும். கம்ப்ளைண்ட் முதல்ல பண்ணிடுங்க. உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த பேப்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக வந்த பிற்பாடு எம்பசிக்கு ஒரு எம்பசிக்கு ஒரு வந்து இருபத்தி நாலு மணி நேரமோ இல்லை பகல் நேரத்தில் கால் பண்ணுறதுக்கோ எம்பசி நம்பர் இல்லை. வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று, பர்சனல் நம்பர் யாருக்கிட்டேயுமே இல்லை. ஆனால் சாதாரண நம்பர் தான், லேண்ட்லைன் நம்பர் தான் இருக்குது. அதுக்கு இந்த இந்த மாதம் கால் எடுத்தால் அடுத்த மாதம் தான் அவங்க கேட்பாங்க. அப்போ தான் பிக்கப் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கும் அந்த டெலிஃபோன். ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஆன்சர் பண்ணினாலும் வேலையும் இல்லை. இதுதான் இப்போதைக்கு இது இது நான் ஏன்னு கேட்டால் நான் வந்து கால் பண்ணுறதுனால எங்களுக்கு ஆன்சர் இல்லாததுனால நாங்கள் சொல்கிறோம். சரியா? ஆகையால் எனது அன்பான உறவுகளை, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து முதல் கணம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் போய் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணி அந்த பேப்பர் வந்த பிற்பாடு நீங்கள் எம்பசிக்கு போய் பேசலாம். எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது சார் அப்படின்ட்டு. அதே மாதிரி உங்கள் வீட்டுகளில் சாதாரண பிரச்சனைகள், இப்போ நேற்று ஒரு புள்ள வந்து எனக்கு கால் பண்ணியிருந்துச்சு, பெரிய தொல்லை ஒன்று கொடுத்துச்சு. அப்படியே மூடிட்டேன், அப்படியே வச்சு ப்ளாக் பண்ணலை. இனிமேல் எனக்கு மெசேஜே அடிக்காத அப்படின்ட்டேன். நான் அப்படி கோவம் வரும் எனக்கு. ஏன்னு கேட்டால் அந்த நேபாள் ஒரு பிள்ளையும் பிலிப்பின் ரெண்டு பிள்ளைகளும் இருந்திருக்கிறாங்க. ஒரு யார்கிட்ட வாட்ச் எடுத்து அந்த பிள்ளையோட பேக்கில் போட்டிருக்கிறாங்க. போட்ட பிற்பாடு அதை எல்லாம் நீ களவாணி களவாணி களவாணின்னு சொல்லி சொல்ல, களவாணி களவாணின்னு சொல்லி சொல்ல இந்த பிள்ளை ஒரேடியாக பிரச்சனை பண்ணுது. அப்போ நான் பார்த்தேன் என்னடான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதுதான் பிரச்சனை. அப்போ நான் சொன்னேன், நீ டைரெக்டாக நீ டைரெக்டாக போயிட்டு உன்னுடைய மேடம் கிட்ட பேசி இப்படி தான் பிரச்சனை நடந்துச்சு மேடம், இனிமேல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்தால் பயம். எனக்கிட்ட அப்படி செய்கிறவங்க வந்து அந்த மாதிரி சரியான பிலிப்பின் பிள்ளைகளோ இந்த நேபாள் பிள்ளைகள் பொல்லாத பிள்ளைகள் இருக்கிற இடங்களும் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல இலங்கையர்கள் போய் வேலைக்கு போக கைக்கு வச்சு தாக்குறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டால் மேடம்மார்களுடைய அந்த திங்ஸை கொண்டாந்து உங்களுடைய பேக்கில் போட்டுட்டு காணான்னு தேடும்போது உங்களுடைய பேக்கில் இருந்துச்சுன்னு சரியான முறையில் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் சில நேரம் உங்களை வந்து கைது பண்ணி போலீஸுக்கு அனுப்புறதுக்கும் இடம் இருக்குது. ஆகையால் இந்த மாதிரியான சாதாரண விஷயங்கள்னு சொல்லிட்டு நாளும் மேடம்மார்களோட பேசி தீர்மானம் செய்யுங்க. எனக்கு இப்படி தான் பிரச்சனை அப்படின்ட்டு சொல்லி அதுகளை சரிகட்டி சில எம்ப்ளாயர்மார்கிட்ட சில எஜமான்கிட்ட சில பிரச்சனைகளை நம்ம தீர்த்து கொள்ளலாம், பேசலாம். சாப்பாடு இல்லாதவங்க சொல்லலாம், எப்படி நான் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு இப்படி சாப்பிடணும், எனக்கு என்ன செய்கிறது அப்படின்ட்டு நாங்களே வாயடித்து நாங்களே பேசுகிற அளவுக்கு இருக்கணும். எல்லாம் தொட்டது பட்டதுக்கெல்லாம் நம்ம வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு போகணும், அதே மாதிரிக்கு எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணணும், எம்பசிக்கு போகணும், போலீஸுக்கு போகணும், ஏஜென்சிக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் இல்லை, எல்லாமே கேட்க இயலாது. சில விஷயங்கள், சில சிறிய சிறிய விஷயங்களை வந்து நாங்கள் மேடம்மார்களோட பேசி தான் தீர்க்கலாம். சரியான படுக்கை இடம் இல்லையா, கு குளிர், இந்த மாதிரி குளிராக இங்கே பாருங்கள் நான்லாம் எப்படி போட்டிருக்கேன்ட்டு சரியான குளிர். இப்போ இந்த குளிர்காலங்களில் மோஸ்ட் வந்து எம்ப்ளாயர் வந்து ஒரு ஸ்வீட்டர்கள் கொடுக்க மாட்டாங்க, மேலே யூனிஃபார்மோட வந்து வேறு உடுப்பு போட விட மாட்டாங்க. அந்த மாதிரியான இதுகளெல்லாம் இருக்குது. ஆனால் உள்ளுக்கு இன்னலர் போட்டு இன்னலர் போட்டு நீங்கள் போட்டுக்கலாம், தொப்பி ஒன்று போட்டுக்கிறலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் சின்ன சின்ன விடயங்கள் எல்லாமே எம்ப்ளாயர்கிட்ட நீங்கள் பேசி தீர்மானம் எடுத்துக்கணும். ஆகையால் உங்களுக்கு தெரியும் சர்ஃபான் பிரதர், அதே மாதிரிக்கு கோவித்த கமல், உப்புல் அவங்களெல்லாம் வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருந்த விஷயந்தான் இந்த லீவ் சேலரியை பற்றி. அப்போ இப்போதைக்கு அது வந்து ஓகே ஆகியிருக்கு. இந்த இப் இனிமேல் வரும் இனி வரும் காலங்களில் அது எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கப்பட வேண்டும். நீங்களும் முயற்சி செய்யணும். கொடுக்கலன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எம்பசி போகலாம், சொல்லலாம், ஏஜென்சிக்கு கால் பண்ணலாம். ஏன்னா இப்போ அந்த பணம் நீ இரண்டு வருட கால பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஏஜென்சி உங்களை கொடுக்கும் போதே அவங்கக்கிட்ட சொல்லி தான் கொடுக்குறாங்க. இந்த எக்ரிமெண்ட்டில் நீங்கள் இப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஆகையால் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்ல. இந்த மாதிரியான சிறிய சிறிய விடயங்கள் நீங்களே தீர்த்துக்கங்க. சந்தோஷமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளுக்கு சரியான கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள் வேலைகளுக்கு. எந்த நேரமும் லைவுகளில் வந்து இருந்து தேவையில்லாமல் பேசி அதெல்லாம் இருக்கிறத விட நம்மளோட வேலைக்கு முன்னுரிமை கொடுக்கணும். எங்கே போனாலும் நம்மளோட வேலைக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஆகையால் தயவு செய்து எல்லோரும் அலர்ட்டாக இருங்கள். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.